வணக்கம். பிரச்சாரத்தை முடித்துவிட்டு இரவோடு இரவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற இடம் கலங்கி போய் நின்ற முதலமைச்சர் Stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளருமான புகழேந்தி அவர்கள் கடந்த சில மாதங்களாக கல்லீரல் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளித்து வந்தார். ஆனாலும் கட்சி பணிகளில் தீவிர ஈடுபாட்டுடன் செயல்பட்டு வந்தார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு விழுப்புரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் ரவிக்குமாருக்கு ஆதரவாக தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வந்தார். இதற்கிடையே உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த சில நாட்களாக சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது பரப்புரை பொதுக்கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெற்றது. இதனால் அதில் கலந்து கொள்வதற்காக டிஸ்சார்ஜ் ஆகி விழுப்புரம் வந்தார் புகழேந்தி அவர்கள். அப்போது விழுப்புரத்தில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்ட மேடையிலேயே புகழேந்தி அவர்கள் மயக்கமடைந்த நிலையில் உடனடியாக அவர் விழுப்புரம் முண்டியம்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளித்த போதும் நேற்று காலை அவர் மறைந்தார். இது முதலமைச்சர் mk Stalin உட்பட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் புகழேந்தி அவர்களது உடல் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகழேந்தி அவர்களது மறைவு செய்தி அறிந்தவுடன் உடனடியாக ஒரு இரங்கல் குறிப்பை வெளியிட்டார். அதில் புகழேந்தி அவர்கள் எதிர்பாராத வகையில் மறைவுற்ற நிகழ்வு மிகவும் அதிர்ச்சியையும் வேதனையையும் தருகிறது என்றும், கடந்த சில நாட்களாக உடல்நலம் கொண்டிருந்த அவர் தன் உடல்நலம் பற்றியெல்லாம் சிந்திக்காமல் திமுகவின் வெற்றிக்காக தேர்தல் பணியாற்றி வந்தார் என்றும், என்னுடைய பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொள்ள நேற்று வந்த அவர் சற்றே மயக்கமுற மருத்துவமனைக்கு சென்றார். நானும் உடனே மருத்துவர்களை தொடர்பு கொண்டு அவரது உடல்நலனை கவனிக்க கேட்டுக்கொண்டிருந்தேன். நலம் பெற்று மீண்டு வருவார் என்று நம்பியிருந்த சூழலில் அவர் நம்மை விட்டு பிரிந்த செய்தி வந்து நம்மை துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் சிதம்பரத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் சிதம்பரம் தொகுதி வேட்பாளர் தொல் திருமாவளவன் மற்றும் மயிலாடுதுறை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சுதா ஆகியோருக்கு வாக்கு சேகரித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாற்றினார். அதன் பிறகு நேராக காரில் விழுப்புரத்திற்கு புறப்பட்டு சென்றார் முதலமைச்சர் Stalin. விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ள விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தியின் உடலுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அஞ்சலி செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். அப்போது கண்கலங்கியபடி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகழேந்தி அவர்களை தொட்டு வணங்கினார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த திமுக தொண்டர்களை நெகிழ்ச்சியடைய வைத்தது. இந்த நிகழ்வின் போது அமைச்சர்கள் K N Nehru, Ka Ponmudi, MRK Panneerselvam, S S Sivasankar, Anbil Mahesh Poyyamozhi, C V Ganesan, VCK தலைவர் தொல் திருமாவளவன் MP ஆகியோரும் உடனிருந்தனர். கட்சிக்காக பாடுபட்டவரின் மறைவு செய்தி அறிந்தவுடன் அவருக்கு உரிய மரியாதை செலுத்தும் விதமாக பல்வேறு வேலைகளுக்கு மத்தியிலும் நேற்று இரவு நேரிலே சென்று அவரை தொட்டு வணங்கி அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.